வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பயிற்சி செய்தாலும் வார்ம் அப் கண்டிப்பாக செய்யணுமா என்ற ஒரு கேள்வி இருந்தது. இதுல இப்போ உதாரணத்துக்கு நம்ம வார்ம் அப் இல்லாம பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உடல்ல ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். உதாரணத்துக்கு நீங்க எந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்தாலும், கிரிக்கெட் எடுத்தாலும் சரி, இல்லை ஹாக்கி எடுத்தாலும் சரி, இல்லை ஃபுட்பால் எடுத்தாலும் சரி, அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அனைத்து வீரர்களும் ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் என்பது பயிற்சி என்பது மேற்கொள்வது வழக்கம். அதே தான் எல்லா துறைகளும், நம்ம விளையாட்டு துறைன்னு பார்க்கும்பொழுது எல்லா துறையிலும் இது பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தியாக நம்ம பார்க்கலாம். அதே போல யோகாவை எடுக்கும் பொழுதும் எந்த ஆசனாஸ் நம்ம செய்தாலும் அதற்குண்டான ஒரு வார்ம் அப் செய்யலாம். அதே போல தலையிலிருந்து நம்முடைய பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் தளர்வு செய்யக்கூடிய பயிற்சிகள் செய்துவிட்டு நம்ம பயிற்சிகள் தொடங்கலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது அதற்கு உண்டான ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் வந்து உண்டு. அது மேற்கொண்ட பிறகு நம்ம செய்யலாம். இப்போ வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதற்கு மேற்கொண்டு நம்ம எந்த ஆசனம் செய்கின்றோமோ அதற்கு தகுந்தாற்போல் நம்ம எண்ணிக்கை என்பது உயர்த்தி கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ ஆசனம் செய்யும் பொழுது எந்த நேரத்துல செய்யலாம்னா, உங்களால காலையில முடிஞ்சா தாராளமா செய்யலாம், வெறும் வயிற்றுல தாராளமா செய்யலாம். நம்ம உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு தாராளமா அந்த பயிற்சி என்பது செய்யலாம். ஆசனாஸ் முடித்த பிறகு நம்ம குளிக்கிறதா இருந்தாலும் உணவு எடுப்பதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். காலையில ஒரு தடவை செய்யலாம். உங்களுக்கு ஈவினிங் டைம் இருந்தா ஈவினிங் செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு ஈவினிங் தான் டைம் இருக்குன்னா ஈவினிங் செய்யலாம். அதனால தவறு என்பது கிடையாது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்தோட நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு இரண்டு ஆசனாஸ் நம்ம பார்க்கலாம். அதற்குண்டான ஒரு வார்ம் அப் என்பது செய்துவிட்டு எவ்வாறு நம் ஆசனாஸ் மேற்கொள்ள வேண்டும், இது நம்ம இப்போ பயிற்சியில பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஜானு சர்ச்சாசனம் பார்க்கிறோம். இப்போ இந்த காலை இப்படி மடக்கிறோம். மடக்கிட்டு இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ நம்ம ஒரு ஆசனம் செய்யும் பொழுது எடுத்த உடனே நம்ம முழுமையான ஒரு நிலையில வரலாமான்றது உங்களுடைய உடல் வாகையை பொறுத்து அமையும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம், நம்மளுடைய நெத்தி பகுதி என்பது மூட்டை தொடணும். இப்போ எடுத்த உடனே நம்ம தொடலாமான்னா தொடுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதற்கு ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்றது நம்ம செய்யலாம். இப்போ வார்ம் அப் எக்ஸசைஸ் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்படி டச் பண்றோம். உங்களால் எந்த அளவுக்கு முடிகிறதோ, என்னால் இந்த அளவுக்கு தான் குனிய முடியுதுன்னு தவறு இல்லை. அதுக்குன்னு ரொம்ப எடுத்த உடனே நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து செய்ய வேணாம். உங்களால் எந்த அளவுக்கு முடிகிறதோ டே பை டே போக போக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய அந்த ஃபிளெக்சிபிலிட்டி என்பது வரக்கூடும். உதாரணத்துக்கு நம்ம இப்படி செய்கிறோம், உங்களுக்கு நல்ல ஃபிளெக்சிபிலிட்டி வந்த பிறகு இந்த அளவுக்கு வரும்.
இப்ப ஆரம்பத்துல என்னால் இந்த அளவுக்கு தான் ஃபார்வர்ட்ல டவுன் பண்ண முடியுதுன்னா தவறு இல்லை, செய்யுங்க. இதுல ஒரு அஞ்சுல இருந்து பத்து எண்ணிக்கை செய்யலாம் வார்ம் அப் எக்ஸசைஸ். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த முதுகுல வந்து பிடிப்புகள் வராது. அதே போல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணுவதற்கு சுலபமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது உதாரணத்துக்கு நம்ம இது செய்யறோம். இப்ப இந்த ஆசனம் செய்யும் பொழுது இதற்குண்டான நன்மைகள் நம்ம பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு இது செய்யும் பொழுது ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம், அப்போ இந்த இடம் என்பது அழுத்தப்படுகிறது. அப்போ சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம், அப்போ மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். நம்முடைய அந்த முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்றதுனால இந்த ஸ்பைனல் கார்டு வந்து இப்போ முதுகுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி பயிற்சிகள் மேற்கொள்ளக்கூடாது. அப்போ இது ஃபார்வர்ட்ல டவுன் பண்றதுனால உங்களுக்கு முதுகுல பிரச்சனை இருந்தால் அந்த ஆசனம் என்பது மேற்கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம வார்ம் அப் செய்யலாம். இப்போ இது போல செய்யறோம். இப்போ ஆசனம்னு வரும்பொழுது கைகள் இப்படி கொண்டு வரோம். இங்கிருந்து வரும்பொழுது இந்த நிலைக்கு வரணும். திருப்பி இப்படி மேலே கொண்டு போறோம். இப்படி போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். இந்த நிலைக்கு வரும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல மூச்சு காத்து என்பது பாத்தீங்கன்னா அந்த ஆசனத்தோட நிலையில செல்லும் பொழுது சென்ற பிறகு இப்ப போகும்பொழுது நம்ம பார்த்தோம் மூச்சு காத்து இழுக்கணும். உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகுது. இந்த ஸ்தானத்துல வரும்போது மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. அப்போ அந்த நிலைக்கு சென்ற பிறகு சாதாரண ஒரு மூச்சு தான். அங்க அந்த இடத்துல போயிட்டு மூச்சு காத்து வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இப்போ லெக்கை மாத்தி செய்யறோம். அதே போல ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கையில இருந்து பத்து எண்ணிக்கை. உங்களால எந்த அளவுக்கு முன்னால வளைய முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம், தவறு இல்லை. இது ஒரு ஆசனம் பார்த்தோம். இப்போ இரண்டாவது ஒரு ஆசனம் பார்க்கலாம். கைகள் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்படி கொண்டு வரோம். இதுல நம்ம ஆசனம் செய்வதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் செய்யறோம். இது போல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம்.
இப்போ ஆசனத்துக்கு வரோம். கையை எப்படி கொண்டு வரோம், இந்த கையை எப்படி கொண்டு வரோம். இதுல எல்போ வந்து க்ளோசிங்ல இருக்கணும். கால்கள் வந்து இது போல க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு சில இடத்துல வந்து கால்கள் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருப்பாங்க, கைகள் இப்படி இருக்கும். அது இன்ஸ்டியூட் வைஸா கொஞ்சம் மாறும். இப்படி இருக்கும். இது இந்த லெவல் போதும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதை செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடம் நல்லா அழுத்தம் கொடுக்கும். அதே போல வயிறு பகுதி நன்றாக அழுத்தம் கொடுக்கும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை ஸ்லோவா டவுன் பண்றோம். இப்ப நம்ம இரண்டாவதா பார்த்தது பாத்தீங்கன்னா புஜங்காசனம். அதாவது நம்முடைய புஜத்தை மேல உயர்த்தி செய்வதனால இந்த நிலைன்னு பார்க்கலாம். அதே போல ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற ஒரு தோற்றத்தில் இருக்கிறதுனால புஜங்காசனம் சொல்றோம். இப்ப இந்த போஸ்டர் செய்யும் பொழுது இந்த பகுதி விரிவடைந்தது. அப்போ பாத்தீங்கன்னா ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு நல்லது, நுரையீரலுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, முதுவலிக்கும் நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, டயபெட்டிக் நல்லது, ஒபிசிட்டி குறைக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். பிசிஓடி பிரச்சனைக்கு நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் நம்ம செய்யலாம். இப்போ வார்ம் அப் செஞ்சுட்டு செய்வதனால உடம்புல வந்து அந்த ஃபிளெக்சிபிலிட்டி என்பது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது உதாரணத்துக்கு நம்ம இரண்டு ஆசனஸ் நம்ம இதுல பார்த்துருக்கிறோம். இதை ரெகுலரா செய்யும் பொழுது இந்த எந்த ஒரு பயிற்சி எடுத்தாலும் இது போல வார்ம் அப் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு செய்யும் பொழுது உடம்புல வந்து அந்த ஃபிளெக்சிபிலிட்டி என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு சுலபமா இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். நன்றி, வணக்கம்.